சக்தி ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமியையொட்டி நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அடுத்துள்ள அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமியை முன்னிட்டு நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை இன்று நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறை அறிவிப்பின்படி பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில்களில் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தன்று திருவிளக்கு பூஜை நடைபெற்று வருகிறது. அதன்படி கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளான இன்று சக்தி ஸ்தலங்களில் முதன்மையானதும் பிரசித்தி பெற்றதுமான சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அதிகாலை நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணியளவில் பெண்களுக்கு நுழைவுச்சீட்டு வழங்கப்பட்டு நூற்றி எட்டு பெண்கள் திருவிளக்கினை ஏற்றி உற்சவர் மாரியம்மன் முன்பு மந்திரங்களை ஜபித்தபடி குங்குமத்தால் அர்ச்சனை செய்து பூஜை செய்து வழிபட்டனர். கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்தில் உற்சவர் மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த திருவிளக்கு பூஜையின் முடிவில் திருச்சி மாவட்டம் மட்டுமல்லாது வெளிமாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டுச் சென்றனர்.
கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க வேண்டும், பட்டங்கள் பெற வேண்டும், நல்ல முறையிலே திருமணம் நடைபெற வேண்டும், திருமணம் நடைபெற்றவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்களை எல்லாம் அன்னையிடத்திலே வேண்டிக் கொள்ள.
அந்த மஞ்சள் அரிசி எடுத்துக்கங்கம்மா. ரெண்டு கையிலையும் பிரிச்சு வச்சுக்கோங்க. சமஸ்த துரித ஜெயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் பரமேஸ்வரியா விக்னேஸ்வர பூஜா மதம் அத்திய கரிஷ்யே. இந்த அரிசி எல்லாமே பிள்ளையார் மேல போட்டுருங்க. அப்படியே பிள்ளையாருக்கு ரெண்டு சொட்டு தண்ணி விடுங்க. பிள்ளையார் அர்க்யம் சமர்ப்பயாமி, ஆகமேயம் சமர்ப்பயாமி, புஷ்பைஹி பூஜயாமி, புஷ்பவாளிகாம் சமர்ப்பயாமி. விளக்குல பொட்டு வச்சுன்னா பொட்டு வச்சுக்கோங்க. ஸ்தானம் சமர்ப்பயாமி. ஆவாகன ஸ்தாபன சன்னிதான உட்பட்டன பூஜயாமி.
எல்லாரும் இரு கைகளை எடுத்து கும்பிட்டுக் கொள்ளுங்கள். விநாயக பெருமானிடம் வேண்டுதல். நாய் போற்றுவாம் உம்பர் தேனு மணி கசிவாகி உன்கடலில் தேனமுத உணர்வூரி இன்பரதத்து பருகி பலகாலும் எந்த நுயிர் காதர உற்று அருள்வாமோ நமச்சிவாயவே. களையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு.